வணக்கம்.
அமைதி அமைதி அமைதி. ரைட், பேசுங்க.
வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் கோர்ட்டில் ஒரு கேஸை போட்டேன். தேசிய நெடுஞ்சாலையில எப்பப்போ மதுக்கடை எங்கெங்கே திறந்துருக்கோ அவங்க ஊரா வாகன ஓட்டிகள் பூரா அங்கங்கே நிப்பாட்டி குடிச்சு புட்டு எதுலையா போய் முட்டிடுறாங்க, அல்லது பாதசாரி மேல முட்டிடுறாங்க, சாவு எண்ணிக்கை கூடி போச்சு அப்படின்ட்டாங்க. சாதாரண காலங்களை விட பாதசாரி எண்ணிக்கை அதிகமாக அந்த தேசிய நெடுஞ்சாலை எப்போ மதுக்கடை வந்துச்சோ அப்போ 4000 5000 பேர் கூடுதலாக செத்து போனேன். அதனால அந்த கடையை பூரா தூக்கணும்னு கேஸை போட்டாங்க. உடனே கோர்ட்டு என்ன வந்துச்சு, ஹை கோர்ட்டு எல்லா கடையும் தூக்குறான்ட்டாங்க. எல்லா கடையும் தூக்கு, எல்லாம் ஓரமா போ, 4 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் ஓரமா போ அப்படின்னு அங்கே சொல்லிட்டாங்க. இவங்க பூரா அடிபடி அங்கங்கே கட்டடத்தை காட்டுகளுக்குள்ள கட்டடத்தை பிடிச்சி வாடகைக்கு பிடிச்சி 1000 2000 3000 10,000 20,000க்கு காட்டுகளுக்குள்ள பிடிச்சி ஆளை போட்டு கடையை கட்டிட்டாங்க. உடனே டாஸ்மாக் நிறுவனம் மாநில தேசிய நெடுஞ்சாலை மாநில தெரிஞ்சாலை எங்கிட்டு போய் பொச்சை திருப்பிட்டு கடை எங்கிட்டு வைக்கிறது, அங்கிட்டு யாருக்கு தெரியாத மாதிரி இப்படி பல விஷயங்கள் நடத்தினாங்க. இப்ப அது என்ன பிரச்சனைன்னு கேட்டாக்க, மதுவிலக்கு எப்போ கொண்டு வருவியா, மதுவிலக்கு எப்போ கொண்டு வருவீன்னு இந்த ராமதாசில இருந்து ஆகாவரி போகாவரி சீமா முதற்கொண்டு எப்போ எதுக்கெடுத்தாலும் இவங்க வாயை திறந்த இதையும் வச்சு, ஆனா உள்ள வீட்டுக்குள்ள வாங்கி குடிச்சு போட்டு நம்ம கப்புன்னு இவங்க ஏதாவது படுத்துறது. இப்படி இருக்கக்கூடிய சொன்ன எப்போ மதுவிலக்கு கொண்டு வருவியா, மதுவிலக்கு கொண்டு வந்து சொன்ன உடனே ஜெயலலிதா 500 கடை அடைச்சு பிடிச்சு. 500 கடையை அடைச்ச உடனே பாத்தீங்கன்னா 6000 கடை இருந்தது 5500 கடையா மாத்திருச்சு. அப்ப 5500 கடையா மாத்தினா வியாபாரம் குறையணும்ல, வியாபாரம் 10,000 கடைக்கு உண்டான வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கான். எப்படி? அப்ப கடையை அடைச்சு தேவையில்லாத வேலை தானே, கடையை அடைச்சு தேவையில்லாத வேலை தானே இது. 10 ரூபாய் இந்த இருக்கக்கூடிய ஒரு அதாவது எப்படின்னா அரை கிலோமீட்டர் போய் நடந்து வாங்கிட்டு பொருளை வாங்கிட்டு போய் அவன் குடிச்சு விட்டு எங்கேயும் போறதை விட 4 கிலோமீட்டர் வண்டியில போய் ஆட்டோவில் போய் டூ வீலர்ல போய் கூலிக்கு ஒரு ஆளை பிடிச்சி அவனுக்கு ஒரு குவார்டருக்கு ரெடி பண்ணி அவனுக்கு ஒரு கட்டிங்க்கு ரெடி பண்ணி அவனுக்கு ஒரு சுண்டலை வாங்கி கொடுத்து அவனுக்கு ஒரு பொரியலை வாங்கி கொடுத்து அவனுக்கு ஒரு 5 10 20 30 கொடுத்து ஆட்டோவில் ஏறி போனா 20 ரூபாயை கொடுத்து திருப்பி வர்றதுக்கு 20 ரூபாயை கொடுத்து ஒரு குவார்டர் இப்ப 200 ரூபா கணக்காகுது. அவன் எவ்வளவு காட்டுக்குள்ள வச்சு விற்கிறேன், எவ்வளவு வச்சு கொள்ளையடிக்கிறேன்னு தெரியல. ஊழியர் அந்த பிராந்திக்கடை ஊழியர் எவ்வளவு வச்சு கொள்ளையடிக்கிறேன்னு தெரியல. ஏன்னா 10 ரூபாய்ங்கிறாங்க, 20 ரூபாய்ங்கிறாங்க. முழு போதையில கொடுக்குறவனுக்கு ரூபாய் வாங்கி வச்சுட்டு எங்கடா கொடுத்தேன்றான், ஆட்டை போட்டான், அவ்வளவுதான். ஒரு குவார்டர் வாங்கிட்டு போட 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 அப்படின்னு அவன் பொருள் அடிச்சா ஊழியர் வெட்டி விட்டான். அவன் சர்வாதிகாரம் பண்றேன், அதுக்கு மேல ஊழியர் ஊரம் இப்படி வெட்டி விட்டாங்க. இந்த நிலையை நான் என்ன சொன்னேன் ஏற்கனவே, வேணாம், குடிக்க போறது உண்மை, குடிச்சுக்கிட்டு இருக்கிறது உண்மை. இதுல நீ அவுட்ல போய் 4 கிலோமீட்டர் கூடுதலா ஏன் செலவு இழுத்து விடுற குடியாரனுக்கு? அதை என்ன கொள்ளையடிச்சா குடிக்கிறேன்? தினம் தினம் யார் வீட்டுல தாவிக்கிட்டு ஏறி இறங்கிட்டு நகை புல நகை எல்லாத்தையும் அத்துக்கிட்டா குடிக்கிறேன்? அது கிடையாது. காலையில வேலைக்கு போறேன், சாயந்தரம் உடல் அசதி குடிக்கிறேன். அந்த பழக்கத்தை விட்டு வெளியே போக முடியல. இதுதான் காரணம். வேலைக்கு போய் தானே குடிக்கிறேன், சும்மா அப்படி குடிக்கிறேன், கொள்ளையடிச்சா குடிக்கிறேன், அவன் நிலம் போல வித்து குடிக்கிறேன். பொண்டாட்டி சில பேர் பொண்டாட்டி அடிச்சு தாலியை வித்து கூட குடிக்கிறாங்க. அது ஒரு கூட்டம் இருக்கேன். அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? ஆக அப்பதான் அவனுக்கு வசதியை தேவையான வசதியை அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். அதனால பிராந்தி கடையை ஊருக்குள்ள கொண்டு வாங்கப்பா, ஏய் தேசிய நெடுஞ்சாலை கொண்டு வாங்கப்பா, சட்டத்தை திருத்துங்கப்பா, போய் அவிடி விட்டு மனு தாக்கல் பண்ணு கோர்ட்ல. கவர்மெண்ட் என்ன பண்ற நீ, தூங்குறியா நீ? அதை அப்படியே சொல்லுவேன். அவங்களுக்கு நிர்வாகம் பண்றவனுக்கு தான் தெரியும். போங்க எல்லாரும் கொண்டு வாங்க. யாருக்கு ஒவ்வொருத்தர் குடிக்கிறவனுக்கு கூடுதல் 60 ரூபாய் செலவாகுது, யாரு கொடுக்குறது? அவன் 60 ரூபா குறை.
150 ரூபா சரக்கு 90 ரூபாய் ஆக்கு, கூடுதல் 60 ரூபாய் குறைச்சிக்கிட்டோம். இப்ப நீ 150 ரூபாய்க்கு வித்து போடுற, இவனுக்கு 60 ரூபாய் செலவாகுது, கூடுதலாக செலவாகுது, 60 ரூபாய் செலவாகுது, 100 ரூபாய் செலவாகுது, அது தெரியல, நம்ம குடிக்கிற வேண்டிய கடை தான் தெரியாது. 60 ரூபாய் அப்ப ஆக மொத்தம் என்னது தேவையில்லாத வேலை. அதனால பிராந்தி கடை எங்கெங்க மதுக்கடை இருக்க பூராத்தையும் மெயின்ல கொண்டு வரணும். அவுட்டர்ல காட்டுக்குள்ள நடத்திக்கிட்டு என்ன ரகசியமான விபச்சாரமா நடத்துறியா? காட்டுக்குள்ள ஊருக்குள்ள கொண்டு போயா மதுக்கடையை, ஊருக்குள்ள கொண்டு போயா எல்லாத்தையும். என்ன செலவழுத்து வரியா நீ? ஏற்கனவே குடிச்சு கடனாளி ஆகி போனேன். இதுல நான் கிராமத்துல தாண்டி 4 கிலோமீட்டர் தாண்டி பிராந்தி கடை கொண்டு போனதுல வருஷத்துக்கு 20,000 நட்டாங்கிறேன். இது தேவையாது குடிக்கிறவனுக்கு, இது தேவையில்லாத வேலை. உனக்கு திருந்தணும், திருந்த மாட்டேன்னு தெரியுது. அப்புறம் எதுக்கு அவனுக்கு தேவையான வசதியை செஞ்சு கொடுக்க முடியானே? நான் இதை ஆரம்பத்திலே சொன்னேன், பீடி சிகரெட்டு குடிச்சா தீங்குன்னு ஒரே ஒரு வார்த்தையை போட்ட உடனே படிக்கிறாங்க. பீடி குடிச்சு தீங்கு ரைட்டு, புற்றுநோய் வர அந்த நோய் வரும், இந்த நோய் ஒரே ஒரு வார்த்தையில எழுதிக்கிறேன். ஆனா மீறி குடிச்சுக்கிட்டே இருக்கேன். அவனுக்கு என்ன, அவனை கைவிட்டு போயிடுறது, அவனை திரும்பியே பாக்குறது இல்லை. நான் அதுக்கு தான் சொன்னேன், அவனுக்கு நஷ்டீடு வேணும், அவனுக்கு இழப்பீடு வேணும். டாக்டர் அவனை பீடி சிகரெட்டால பாதிக்கப்பட்டா அவன் சர்டிபிகேட் கொடுத்துட்டான்னா அவனுக்கு 50 லட்சம், 40 லட்சம், 1 கோடி, 5 கோடி, 5 லட்சம், 3 லட்சம் கொடுத்தே ஆகணும். நஷ்டீடு கம்பெனி, சிகரெட் கம்பெனி தான் கொடுக்கணும், பீடி கம்பெனி தான் கொடுக்கணும். கொடு. இல்ல அவன் கொடுக்க முடியாது, எல்லாம் குடிச்சு போடுவாங்க, அதை குடிச்சா நஷ்டீடு வருதுன்னு எல்லாரும் குடிச்சு போடுவாங்க அப்படின்னு சொன்னா நீ தான் குடிக்க போனா பண்ணணும், நானா பண்ணணும், நானா வரி வாங்குறேன், நீ தானே அரசாங்கம் நடத்துற, என்கிட்ட கொடுத்துட்டியா வரியா? என்கிட்ட கொடுக்க சொல்ல நான் எல்லாத்துக்கும் கொடுத்துறேன். என்கிட்ட வரியை கொண்டாந்து எல்லாத்தையும் நீ கொடுங்க. பீடி சீட்டு குடிச்சு பாதிக்கப்பட்டவங்க போ, ஒவ்வொருத்தனுக்கு செத்தவன் டாக்டர் சர்டிஃபிகேட் வந்துட்டா எல்லாத்துக்கும் 10 10 லட்சம் இந்த வாங்கிட்டு போ, போயிட்டே இரு. யாரு கரைச்சல் பண்ணாத போ அப்படின்னு நான் சொல்லிடுவேனே. அப்புறம் எப்படி பீடி சீட்டு நிப்பாட்டணும், நிப்பாட்டுறதுக்கு வழி இல்லை. இதுக்கு என்ன வழி என்ன? எல்லா கட்சிக்காரனும் சேர்ந்துக்கிட்டு அவன்கிட்ட காசை வாங்கி போடுறாங்க. எல்லா அரசியல் கட்சிக்காரனும் பீடி விற்கிற வேண்டிய சீரட்டு கம்மிட்ட மொத்தமா போய் உட்காந்து அவன்கிட்ட துண்டை போட்டு தேனை தடவி மொத்தம் வாங்கி வாங்கிட்டு வந்துடுறது. அப்புறம் ரெண்டு வேண்ட வாங்கி கொடுக்குறது உங்களுக்கு. அதை வாங்குறதுக்காகத்தான் இதை இந்த கோரிக்கை வைக்காம இருக்கான். சுருக்கமா மக்கள் பிரச்சனையை அவன் வாங்கி உங்களோட கொடுத்துட்டு அவன் கேட்க முடியாது. அதனால உங்க கொடுக்க அவன் வாங்கிட்டு போயிடுறது காது காது வச்ச மாதிரி. அதனால இதெல்லாம் சரியா வராது, இதெல்லாம் சரியா வராது. அதனால பிராந்திகளை ஊருக்குள்ள கொண்டு வாங்க. பீடி சிகரெட்டு குடிச்சு உடம்பு பாதிக்கப்பட்ட சிகரெட் கம்பெனி பீடி கம்பெனி தான் பொறுப்பு, முதல்ல கொண்டு வாங்க. அதே போல இப்ப பிராந்தி, அதே பிராந்தி குடிச்சு சாகுறேன்னு வைங்க, பிராந்தி உடம்பு மெலிச்சுன்னு வைங்க, இன்சூரன்ஸ் போட்டு போனேன்னா கூட 5 ரூபா வரப்போதியா? ஏன் மலைக்கிற? என்ன நீ கழுதறிய கழுது வாங்குது, நீயா முட்டி சொக்க போற? உங்க சொத்தை வித்தா கொண்டாந்து கொடுத்துட்டு ஒருத்தருக்கு நாட்டுல வரியை வச்சு தானே எல்லாம் பண்றீங்க. அதே ஒரு உடம்பு பாதிக்கப்பட்டா அவனுக்கு ஒரு இன்சூரன்ஸை போட்டு அவனுக்கு ஒரு 5 லட்சம் 10 லட்சம் குடும்பத்துக்கு வர்றாப்ப கூடிய.